بسم الله الرحمن الرحيم.
நான் தொழுகைக்கு தக்பீர் கட்டியவுடன் கொட்டாவி ஆரம்பித்து விடுகிறது, இதை நான் எவ்வாறு தவிர்ப்பது என்று ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, இந்த கேள்வியை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் மூமின்களுடைய பண்பை சொல்கின்ற போது, மூமின்களுடைய அந்த உயரிய பண்புகளை குறிப்பிடும் போது, கது அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் உறுதியாக வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு முதல் பண்பாக அல்லாஹ் சொல்வது அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள், தொழுகையை உள்ளச்சத்துடன் நிறைவேற்றுவார்கள். எனவே ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் தொழுகையிலே அந்த உள்ளச்சத்தையும் அதே போன்று உற்சாகத்தையும் அந்த அவனுடைய அந்த ஆர்வத்தையும் தான் அவன் தொழுகையிலே காட்ட வேண்டுமே தவிர இந்த சோம்பல் என்ற அந்த தன்மை இது ஒரு மூமினுடைய தொழுகையிலே வந்துவிடக்கூடாது. காரணம், அல்லாஹு தாலா இதை குர்ஆனிலே எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், அதாவது முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், அவர்கள்தான் வைதா காமு இல ஸலா, தொழுகைக்கு நின்றால் காமு குசாலா, சோம்பேறிகளாக நிற்பார்கள், மக்கள் பார்ப்பதற்காக பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுவார்கள் என்று நாலாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். ஒரு மூமின் எப்படி தொழுகையில் இருப்பான், ஒரு முனாஃபிக் எப்படி இருப்பான் என்பது இந்த ரெண்டு வசனமும் சொல்லுது. அப்போ ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருக்க வேண்டும். தொழுகை அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பமாக அவன் நினைக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் தான் எனக்கு கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த தொழுகை தான் நமக்கு இன்பமான ஒன்றாக இருக்க வேண்டும், அதில் உற்சாகம் இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக சோம்பேறித்தனம், அலட்சியம் இது எதுவும் வந்துவிடக்கூடாது. இது ஒரு முனாஃபிக்குடைய தொழுகையில் தான் இந்த மோசமான பண்புகள் இருக்கும் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. அதனால் அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, நாம் இந்த வசனங்களை நமது நினைவிலே நிறுத்தி நாம் தொழுகையிலே உற்சாகத்தோடு இருக்க வேண்டும், உள்ளச்சத்தோடு அந்த தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், புகாரியிலே இந்த செய்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறாவது செய்தியாக பதிவாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் ரிவாயத் செய்கிறார்கள், அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ யுஹிப்புல் உதாஸ், அவன் தும்மலை விரும்புகிறான், அதே போன்று வயக்ரஹு தஸாஉப், கொட்டாவியை அவன் வெறுக்கின்றான். உங்களில் ஒருவருக்கு தும்மல் வந்து விடுகிறதா, அவர் தும்மி விடுகிறாரா, அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லட்டும், அதை கேட்கக்கூடியவர் ரஹ்மக்கல்லான் பதிலளிக்கட்டும். கொட்டாவி என்பது அது ஷைத்தான் புறத்திலிருந்து ஏற்படக்கூடியது, வரக்கூடியது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அப்படி வரும்போது அதை முடிந்தவரை நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் கொட்டாவி விட்டுவிட்டால் ஷைத்தான் சிரிக்க ஆரம்பிக்கிறான், ஷைத்தான் சிரிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று முஸ்லிமிலே ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக வருகிறது.
இந்த செய்தியை அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் வழியாக, அவங்களுடைய தந்தை வழியாக வரக்கூடிய செய்தி, அதிலே சொல்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், உங்கள் ஒருவருக்கு கொட்டாய் வந்து வந்துவிட்டால் அவர் தனது கையினால் அதை தடுத்து கொள்ளட்டும், இல்லை என்றால் ஷைத்தான் என்ன செய்கிறான், வாயினூடாக நுழைந்து விடுகிறான். அவர் தனது கையினால் அதை தடுத்து கொள்ளட்டும், அதை அப்படி தடுத்து கொள்ளவில்லை என்றால் ஷைத்தான் நுழைந்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே அந்த அடிப்படையில் நாம் தொழுகையில் இருக்கும் போது கூட அப்படி வந்தால் நாம் கையின் கையை கையினால் அதை தடுத்துக் கொள்வது, முடிந்தவரை கொட்டாய் வரவிடாமல் தடுத்துக் கொள்வது. அதை மீறி வரும்போது நாம் கையினால் என்ன செய்கிறது, வாயை நாம் மூடிக்கொள்வது, கையினால் மூடிக்கொள்வது. இல்லை என்றால் ஷைத்தான் நுழைந்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே நாம் தொழுகைக்கு ஒரு உற்சாகத்தோடும் ஒரு ஆர்வத்தோடும் அதை ஒரு இன்பமாக நினைத்து நாம் செய்யும் போது இந்த நிலைகள் உருவாகாது, ஏற்படாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுதான் அதற்குரிய பதில். அல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன்.